செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மிதமான மழை பெய்தது. தமிழகத்தில் இன்று காலை பத்து மணிக்குள் பதிமூன்று மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, கடலூர், மயிலாடுதுறை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலின் மக்கள் கடுமையாக வாட்டி வதைத்தது. பகல் நேரத்தில் வெப்ப அலைவீசி வந்ததால் பொதுமக்கள் வெளியே வர முடியாத நிலை உருவாகி இருந்தது. இந்நிலையில் இன்று காலை செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. செங்கல்பட்டு, திம்மாவரம், ஆத்தூர், வல்லம், மேலமையூர், பரனூர், மகேந்திரா சிட்டி, சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், பொத்தேரி ஆகிய பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. முப்பது நிமிடங்களுக்கு மேலாக பெய்த மிதமான மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவி வருகின்றது.